ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், அன்அஃபிஷியல் ஓட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். அன்அஃபிஷியல் ஓட்டிங் எயித்து வீக்கான ஃபஸ்ட்டு டேங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து இவ்வளோ ஓட்டுகள் குவியுதுன்னா வந்து என்னால் வந்து நம்ப முடியல. ஸோ ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய ஆளுங்களாம், முக்கியமான ஆளுங்களாம் நாமினேஷன் இருக்கும்போது இவருக்கு வந்து இவ்வளோ ஓட்டிங் இல்லைன்றது உண்மையிலேயே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்க்குறது மாதிரி நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும். ஸோ அந்த சின்ன உதவி மட்டும் பண்ணுங்கள் மக்களே. ஸோ முதல் இடத்துல இருக்கிறது நம்ம விக்ரம் அவர்கள். ஸோ விக்ரமோட ஓட்டிங் பார்த்தா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் பதினாறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. உண்மையாலே வந்து இது ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நிறைய பேர் நாமினேஷன் இருக்காங்க, முக்கியமான நபர்கள் நாமினேஷன் இருக்காங்க. போன வாரம்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தவங்களாம் இருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்ல இருந்தவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ தாண்டி விக்ரம் அவர்கள் வந்து மேலே வந்தது வந்து உண்மையிலே வந்து கொஞ்சம் பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். ஓகேங்களா? ஏன்னா வந்து அவரோட கேமிங் வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டார். நேற்று கூட சொல்லியிருந்தார், நான் வந்து இவ்வளோ இவ்வளோ மாறிட்டேனா, ஸோ நான் வந்து ரொம்ப காமான பர்சன், நான் போய் இவ்வளோ கோவப்படுறேன், இவ்வளோ இது பண்ணுறேன் அப்படிலாம் வந்து நான் நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறேன், இது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் பண்ணுறேன், எனக்கே தெரியுது இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து கேம் வந்து நிறைய மாற்றிருக்காரு. எதனால் இவ்வளோ ஓட்டுகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாண்ட்ரா வந்து சாண்ட்ரா, திவ்யா, பிரஜிலா மூணு பேருமே சீண்டிட்டார் அவர். ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து பயங்கரமாக ஓட்டு போட்டு இந்த வேலையை யார் செய்யணும்னா பார்வை தான் செய்யணும். வைல்ட் கார்டில் வர்றவங்கள வந்து பாரு தான் வந்து இந்த வேலையை செய்யணும். பட் பாரு இந்த வேலையை செய்யலை, விக்ரம் செஞ்சிருக்கு. அதனால் வந்து விக்ரம் ஓட்டுகள் குவியுது. ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம பார்வதியாக இருக்காங்க. பார்வதியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூத்தி எழுபது ஓட்டுகள், பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் எடுத்துருக்காங்க. ஸோ பார்வதி வந்து எனக்கு தெரிஞ்சு கேமை பார்த்து பயந்துட்டாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா வந்து அவங்க சரியான ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு. ஸோ பிக் பாஸே வந்து அலற பிக் பாஸே அலற வைக்கக்கூடிய நபர். பட் அவங்க டோட்டலாக வந்து கேமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் வந்து நியூட்ரலாக போயிடுவேன், நான் சாலாக ஆகிட்டேன், நான் யார்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன், வம்பு துண்டுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படியாவது வந்து ஒரு எண்பது நாள் எழுபது நாள் நான் இருக்கணும், இல்லை நான் டைட்டில் வின் பண்ணணும்னு சொல்லி மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிட்டேன் போல. அதனால வந்து இப்போ எந்த ஒரு கோளாறுமே கொடுக்க மாட்றாங்க, சைலண்ட்டாக இருக்காங்க. கொடுக்குறாங்க இல்லைன்னு சொல்ல, பட் ரொம்ப சின்ன சின்னதாக கொடுக்குறாங்க. அப்போல்லாம் பெருசாக தான் கொடுப்பாங்க. பிக் பாஸே கடுப்பாகிற அளவுக்கு, சேதனை கடுப்பாகிற அளவுக்கு பண்ணுவாங்க. பட் இந்த வாட்டி வந்து ரொம்ப கம்மியான ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து இவங்க வந்து கமருதீன் கூட சேர்ந்தாங்க. இவங்க வந்து கமருதீனை விடவே மாட்டாங்க இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும். ஸோ கமருதீன் வேறு ஆப்ஷன் இல்லை, எங்கேயும் போக முடியாது, இவங்ககிட்ட ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். பட் வெளியே போனதுக்கு அப்புறம் எப்படின்னு தெரியல, அவங்க பர்சனல் மேட்ரு. ஸோ பாருவோட ஓட்டிங் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. பட் அவங்க ரெண்டாயிரத்தில் இருக்காங்க. பட் வந்து இன்னும் நல்லா விளையாடினா நல்லா இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அவங்களோட கேம் வந்து வேறு லெவலாக இருக்கும். அந்த கேம் வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ மூணாவது இடத்துல வந்து நம்ம கமருதீன் கமருதீன் ஓட்டிங் பார்த்தா பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ். கமருதீன் வந்து வேற லெவலுங்க. நேற்று டாஸ்க்லாம் பயமாக விளையாட்டாருங்க. அதனால வந்து மக்கள் ஒரு வேளை ஓட்டுகள் குவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் தான் வின் பண்ணுவார் நானே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ கமருதீன் தான் வின்னு. பதினேழு நிமிஷம்லாம் வந்து ஸோ சுபிக்ஷா டுவெண்ட்டி ஒன்று, இவர் பதினேழு நிமிஷம் இவர் தான் வின்னு, இவருக்கு மேலே வந்து யாரும் பண்ண முடியாதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் கமருதீனையும் பீட் பண்ணி ஒரு நபர் வந்துட்டாருன்னா வந்து எஃப்ஜே அவர்கள் வேற லெவல் தான். ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லாக வந்து பேஷன்ஸு, மைண்டு, ஸோ நிதானமாக போகணும், இதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தார் கமருதீன். பட் இவரை இவர் தட்டி தூக்கிட்டார் எஃப்ஜேன்னும் போது ஓகே தான். ஸோ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒருத்தர் மேலே ஒருத்தங்க இருப்பாங்க, அந்த ஒரு விஷயம். பட் கமருதீனை பாராட்ட வேண்டிய விஷயம் தான். ஸோ அவரோட கேமிங் வந்து ரொம்ப நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்கு, நிறைய விஷயங்கள் பேசி நேற்று சேதனை கேட்கும் போதெல்லாம் ச சண்டே ரொம்ப கிளியர் கட்டாக என்ன கேட்குறாரு அதுக்கு மட்டும் பதில் சொன்னதே வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். சேதனை பாராட்ட மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோ, நம்ம ஒன்று கேட்டேன்னு அவர் அப்படி இப்படி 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 சுற்றிட்டு இருப்பார், எதுக்கு சொல்கிறாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் நான்காவது இடத்துல திவ்யா இருக்காங்க. திவ்யாவோட ஓட்டிங் பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, பர்சன்டேஜ் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ். திவ்யாக்கான ஒரு நல்ல கிராஃப்ட் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பட் அவங்க வந்து டோட்டலாக வந்து இந்த சாண்ட்ரா பிரஜனோட சுற்றி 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 அவங்களோட கேம் வந்து டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து போன வாரம் நாமினேஷன் வரவங்களாம் ஃபஸ்ட்டாக திவ்யா தான் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் திவ்யா தான் இருந்தாங்க. பட் இப்போ இந்த நாலாவது இடத்துல வந்துருக்காங்க, அட்லீஸ்ட் ரெண்டில் வந்த விட போகிற நாலாவது இடத்துல வந்திருக்காங்கன்னா திவ்யாவோட கேமிங் வந்து டோட்டலாக வந்து டவுன் ஆகிட்டு இருக்கு. அவங்க சரியாக கேம் விளையாட மாட்டாங்க. அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஃபஸ்ட்டில் கொண்டு வந்தாலும் பட் வந்து அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் உண்மை. இவங்க கூட வந்து பிரஜன் சாண்ட்ரா கூட வந்து திவ்யா எப்போ வந்து செப்பரேட் ஆகுறாங்களோ அப்போ தான் வந்து திவ்யாக்கான ஒரு தனி ஒரு கேம் வரும், அவங்களுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும், அவங்களுக்கான அங்கீகாரம்லாம் கிடைக்கும். ஸோ பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, சேதனை சொல்லிட்டாரு, நீங்கள் மூணு பேரும் ஒன்றா இருக்கீங்க, அடி அடின்னு அடிச்சிட்டாரு. ஆனாலுமே திவ்யா வந்து இவங்க அக்கா சாண்ட்ராக்கா சாண்ட்ராக்கா சாண்ட்ராக்கான்னு சுற்றின்னு இருக்காங்க. என்ன கதை நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஐந்தாவது இடத்துல வந்து பிரஜனை இருக்க பிரஜனோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா ஆறு பர்சன்டேஜ். ஸோ பிரஜனை வந்து இந்த வயல் கார்டில் போயிட்டு வந்தார்ல, வயல் கார்டில் வெளியில் போயிட்டு கார்லேருந்து உள்ளே வந்தாலும் மக்கள் வந்து பயம் ஓட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சாண்ட்ராவெல்லாம் மீண்டி தாண்டி வந்துருக்காரு. ஸோ சாண்ட்ரா தான் எப்பவுமே வந்து மேலே இருப்பாங்க, பிரஜன் வந்து கீழே இருப்பார் ஓட்டிங்கில். பட் இந்த வாட்டி வந்து பிரஜன் வந்து மேலே வந்துட்டுருக்காரு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வந்து சேதனன் வந்து டைரெக்டாக ஒன் டு ஒன் முறைக்கிறாரு. ஸோ இது பிக் பாஸ் ஷோ எல்லாம் மறந்துட்டார். டேரெக்டாக சேது என்ன சேது நீ ஓவராக பண்ணுற அந்த மாதிரி பேசிட்டு தான் இருந்தார். ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து அவரோட கேம் பிடிச்சி ஓட்டு போகிறாங்களா எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த ஆறாவது இடத்துல ஆரோரா இருக்காங்க. ஆரோரா ஓட்டிங் வந்து நான் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் ஆறு பர்சன்டேஜ். ஸோ இதுக்கப்புறமே அந்த ஆரோரா கேமே வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ கேம் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஆரோரா. எப்படி கேம் விளையாடணும், என்னென்ன பண்ணணும், வேலிடான பாயிண்ட்ஸ்லாம் எங்கே வைக்கணுன்றது ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நேற்று கூட வந்து அந்த டாஸ்க் வச்சுருந்தாங்களா, அந்த டாஸ்கில் வந்து போல் டாஸ்க், அந்த டாஸ்கில் பிக் பாஸ் சொன்னார் ஆரோரா உங்களுக்கு வந்து கேம் புரிஞ்சிச்சு, ஸோ நீங்கள் வந்து அமித் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க, என்ன பண்ணணும் நெக்ஸ்ட் என்ன என்னன்றது கொஞ்சம் ஒரு சில அப்சர்வ் அப்சர்வ் பண்ணிவிட்டு இப்போ கானா வினோத்தர்களோட சேர்ந்து ஃபுல் வைப் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க பயமாக செட் ஆகிட்டு இருக்காரு. கமருதீன் நீ தயவுசெய்து போயிடு, எனக்கு எனக்கு வேணாம், எனக்கு கானா வினோத் இருக்காரு, அப்புறம் வந்து அமித் இருக்காரு, இந்த மாதிரி ஒரு சரௌண்டிங் நான் இருக்கேன், உன் கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வருது, பாரு நவோ வந்து நான் உன்னை ஏதோ கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து என்னை ரொம்ப சண்டை போகிறா, தயவுசெய்து என்னை விட்டு போயிடுறா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏழாயிரத்தில் அமித் அமித்தோட ஓட்டிங் வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ அமித்தோட கிராஃப்ட் கூட ஏறி இருக்குங்க. அவர் கிட்டத்தட்ட பத்து பதினொன்னுலேருந்து போன வாரம்லாம் இந்த வாரம்லாம் வந்து ஏழாயிரத்துல வந்து நல்ல விஷயம் தான். ஸோ அமித்துக்குள்ளே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ரொம்ப சாஃப்டான மனுஷன், ரொம்ப பேஷன்ஸு. ஸோ உண்மையால ரொம்ப பேஷன்ஸ் இருக்குது, பயங்கரமாக வந்து இருக்கார். பட் கேமில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். கேமில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் தான் அவரோட யார் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு கிளியராக தெரியும். பட் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாரா இல்லையான்னு தெரில. நேற்று கிட்டத்தட்ட இந்த ஒரே ஒரு சின்ன விஷயத்த வந்து நம்ம பாரு வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அமித் கிட்ட. அமித், நீங்கள் ஜட்ஜாக இருந்தீங்களே, ஸோ கமருதீன் போகிறேன்னு சொல்லும்போது நீங்கள் அக்செப்ட் பண்ணல. அவருக்கு வந்து அவர் ஒரு விஷயத்த சொன்னார். எஃப்ஜே என்ன பண்ணார்னா, நான் தனியாக விளையாடுறேன். ஸோ இந்த ஒரு கான்வர்சேஷனும் போயிடுச்சு. கமருதீன் சொன்னதுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க, எஃப்ஜே சொல்லும்போது ஏன் கேட்கல, ஸோ பிரஜன் இது பண்ணது அது இதெல்லாம் சொல்லி ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே எழுப்பியம்மா, இது வந்து இந்த இது நடந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கு, கத்தாமல் சைலண்டாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் பாரு ஆஃப் ஆனாங்க. அவரும் எவ்வளோ சொல்கிறாரு, ஆனாலுமே வந்து அவங்க ஒரு ஒரு பாயிண்ட்டாக ஒரு ஒரு பாயிண்ட்டாக ஒரு ஒரு பாயிண்ட்டை எடுத்து அமித்துக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. எதுக்கு பேசுகிறாங்க எனக்கு புரியல. ஸோ எட்டாவது இடத்துல இருக்காங்க சாண்ட்ரா. சாண்ட்ராவோட டீம் தான் நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். சாண்ட்ரா வந்து நல்லா தான் கேம் விளையாடுற மாதிரி தான், கேம் விளையாடுற பர்சன் தான். ஓகேங்களா? நேற்றே வந்து நாமினேஷன் சொல்லிட்டாங்க. ஸோ பிரச்சனை இல்லைன்னா சாண்ட்ராவோட கேம் சூப்பராக இருக்கும், நல்லா விளையாடுவாங்க, வேறு லெவல் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க பண்ண முதல் வாரத்தில் வந்து கேம் நல்லா இருந்துச்சு. முதல் வாரத்தில் அந்த டாஸ்க் கொடுத்தாங்க, டாஸ்க் நல்லா விளையாடினாங்க. ஸோ நல்லா பொட்டன்ஷியல் இருக்க பர்சன் தான் நான் நினைக்கிறேன். அவங்க கேம் விளையாடலாம், பட் கேம் விளையாடினா நல்லாயிருக்கும். பிரஜன் கூட இருக்கிறது வீட்டுக்குள்ளே கூட இருக்கலாம், அவங்க வீட்டுக்குள்ளே, இந்த வீட்டுக்குள்ளே தேவையில்லை. இங்கே வந்து கேம் விளையாட வந்தீங்கன்றது வந்து கான்ஷியஸ் கொண்டு வரணும். அவங்க நம்ம கேம் விளையாட வந்திருக்கோம், கேமில் ஃபோக்கஸ் பண்ணோம். எப்படியாவது வந்து அட்லீஸ்ட் நம்ம ஒரு வந்து இருபது இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் ஆயிடுச்சு, ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கான பேமெண்ட் வரும். ஸோ நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணலாம். ஏன்னா அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப ஃபினான்ஷியல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களாம் நம்ம சாண்ட்ரா சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை நான் வைக்கிறேன். ஸோ அவங்க வந்து கேமாக மாற்றலாம், சேஞ்ச் பண்ணலாம் நான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்ட்ராங் பர்சன் தான். ஆனால் நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவங்ககிட்ட பேசுன அழுகுறாங்க. எனக்கு வந்து இவங்க பண்ணுறது ஃபுல்லாக நடிப்பாக தான் தெரியுது. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஸ்ட்ராங்காக நான் என்ன சொல்கிறேன், நான் ரகடு கேளு, நான் வந்து வேறு மாதிரி, நான்லாம் வந்து நியூட்ரல் ஆக மாட்டேன் அது இதுன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி கேளுங்க, பிக் பாஸ் நான் உங்கள்கிட்ட பேசணும், கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுங்க, முடிஞ்சு போய் தப்பு இல்லைல்ல. இங்கே ஒன்று பேசிட்டு அங்கே ஒன்று பேசுறது வந்து சரி கிடையாது நான் நினைக்கிறேன். ஸோ ஒன்பதாயிரத்தில் இருக்க கனி. ஸோ கனியோட ஓட்டிங் வந்து நாலாயிரத்தி அறநூற்றி இருபது இருபத்தி மூணு ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ கனியை வந்து டோட்டலாக கம்மியாயிட்டாங்க. ஸோ கனி வந்து நாமினேஷனில் வராமலாம் இருந்தாங்க. நாமினேஷனில் வந்து கூட ஒரு மூணு நாலு அஞ்சில் இருந்தாங்க. இப்போ பார்த்தா வந்து ஒன்பதாயிரத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ நேற்று கூட அவங்க த சிஸ்டர்னு சொன்னாங்க, அவங்க நீ வந்து கேம் எதுக்கு விளையாட போனே, நீ வின் பண்ண போனியா இல்லை வேறு யாரையா வின் பண்ண போனியா, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ என்ன பண்ணுற கேமு, சரி கேம் தான் விளையாடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கனி அவர்கள் கேம் சேஞ்ச் பண்ணுவாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா கனியை டோட்டலாக கேமை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா கனி வந்து இந்த அன்பு கேங்கெல்லாம் உடஞ்சி நுக்கு துக்கு நூ நூறு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து அவங்க அன்பு கேங்கெல்லாம் சேர்க்க முடியாது, சேர்த்தாலும் வந்து வேஸ்ட்டு தான். ஐம்பது நாள் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து யார் எலிமினேட் ஆகணும்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இருக்குது பிக் பாஸ். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஆளுங்களை விட அவங்க ஒரு டீம் வந்து இது பண்ணிவிட்டு இது பண்ணுறாங்க, ஸோ எலிமினேட் பண்ணுறாங்க. அதனால் கனி வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருந்தால் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பத்தாவது இடத்துல வியானா இருக்காங்க. வியானா ஓட்டிங் வந்து பத்தாயிரத்தி சார் நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து நாலு பர்சன்டேஜ். ஸோ வியானாக்கு வந்து பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, குரூம்டாக இருங்க, ஸோ மேக்கப் போட்டால் இருக்குன்னு சொன்னதில் வியானா போட்டு மேக்கப் டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு ஸோ ஒரு ரெண்டு லேயரே எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி இருக்குது வியானா மேக்கப் போட்டு. அந்த அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம மேக்கப் போட சொன்னாங்கம்மா, இல்லைன்னு சொல்லுமா, லைட்டாக போடுங்கம்மா, நீங்கன்னா வெயிட்டாக போட்டு சுற்றினு இருக்கீங்க, அது ஒன்று. ரெண்டாவது நம்ம எஃப்ஜே கூட வந்து ஃபுல்லாக வந்து அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எஃப்ஜே வந்து வியானா என்ன சொன்னாலும் மண்டியாட்டுறாரு, நான் ஒன்று சொல்லிட்டா சொல்லு, நான் சொல்ல மாட்டேன், நீ போறியா போ, இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. தலையாட்டும் பொம்மைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து எஃப்ஜே டோட்டலாக கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எஃப்ஜேக்கு நான் உண்மையில நல்லா டேலண்ட் இருக்கு. நேற்று வந்து அந்த கானா பாட்டு பாடினது, ரேப் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. அது வரைக்கும் எனக்கு வந்து ஓகே தான். ஸோ எஃப்ஜேக்கும் வியானாக்கும் அந்த ட்ராக் அவங்க ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. ஆதிரைக்கு எஃப்ஜேக்கு செட் ஆகலை, பட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ட்ராக் செட் ஆயிடுச்சு. அது எங்கே போய் முடிய போகுது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம், எங்கே வேணால் போய் முடியட்டும். ஸோ வியானாவோட கேமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டாக நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து கேம் வந்து டோட்டலாக கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ கடைசி பொசிஷனில் இருக்குது ரம்யா. ரம்யாவோட ஓட்டிங் பார்த்தா மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ ரம்யாவோட கேமிங் வந்து எதுவுமே கிடையாது. அவங்களோட கேம் வந்து எல்லாம் எதுக்கு ரம்யா இவ்வளோ நாள் வச்சுருக்காங்கன்னு தெரியலங்க. மூணு வாட்டி லாஸ்ட்டில் வந்து ரம்யா வந்து எவிக்ட் ஆகாமல் இருக்காங்க. ஸோ மற்ற நபர்கள்லாம் எவிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கே ஒன்றுமே புரியல, பிக் பாஸ் என்ன திங்க் பண்ணுறாங்க, எதனால் இவங்களை உள்ளே வச்சுருக்காங்க? ஸோ மக்கள் சரியாக ஓட்டு போடலையா, இல்லை ஓட்டு போட்டதை வந்து விஜய் டிவி எதனா மாற்றுறாங்களான்ற நம்மளுக்கு தெரியல. ஏன்னா வந்து ரம்யா வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு டிசர்வ் பர்சனாக கேட்டீங்க இல்லை, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இவ்வளோ நாள் இருந்ததே பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா பிக் பாஸ் உள்ள நல்லா கேம் விளாடணும், நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ண ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ண. இவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ண மாட்றாங்க, கேம் விளையாட விளையாட மாட்றாங்க, சும்மா அப்படியே அப்படியே தான் சுற்றிட்டே தான் இருக்காங்க தவிர இவங்களோட டான்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே ஆனது கிடையாது. ஸோ இவங்களை நாமினேஷன் பண்ணது அதுதான். இவங்க என்டர்டைன்மெண்ட் இருப்பாங்கன்னு நினச்சா பட் என்டர்டைன்மெண்ட்டாக இல்லை. ஸோ கேமே வந்து எதுவுமே கிடையாதுன்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் இவங்களே ஏன் இவ்வளோ நாள் வச்சுருக்காங்க எனக்கு தெரியல. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண வார்த்தைகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.